அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலியோட ஒரு அஞ்சு பேர் மட்டும் இன்றைக்கி சொல்கிறேன். ஜோயா சக்கி, உமர் ஃபேமிலி, யாஸ்மின். யாஸ்மின் வந்துட்டு ப்ரௌனி ஹோம்மேடாக வீட்டிலேயே செஞ்சுட்டு சேல் பண்ணுறாங்களாம். அந்த யாஸ்மின் தான். நிறைய யாஸ்மின் கமெண்ட் பண்ணுறாங்களா, அதனால மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஷஹீதா ஃபாத்திமா, அப்போ three lovely sister, three lovely roses, அப்புறம் யுவரேனு, இவங்க எல்லாருக்குமே சலாம் சொல்லிக்கிறலாம். இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னா அம்மா வீட்டுக்கு தான். இது நேற்று எடுத்த video தான். அம்மாவுக்கு வந்துட்டு மறுபடியுமே உடம்பு சரியில்லையா, இந்த பல்லு மட்டும் ஒன்று டச் பண்ணால் இன்னொன்று ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்கும். எல்லாருக்குமே அப்படி தான் இருக்குது. அதே மாதிரி தான் அம்மாவுக்குமே. நான் வந்துட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அம்மா நல்லா இட்லி சுட்டு வச்சுருந்தாங்க. சாம்பார் ஊற்றி சாப்பிட்டு முடிச்சுட்டு அம்மாவை ரெடியாக சொல்லிட்டு நான் கொஞ்ச நேரம் வெளியில் உட்காந்துட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் அப்படியே விளையாண்டுக்கிட்டு இருந்தா. என்னதான் நம்மளே சமைச்சு நமக்கு பிடிச்ச ஐட்டமாக சாப்பிட்டாலும் இந்த அம்மா கையில் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு வந்துட்டு ஈடே ஆகாதுல்ல. எங்கள் அம்மா நான் சின்ன பிள்ளைல அப்படியே தண்ணியாக சாம்பார் வைப்பாங்களா, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடுக்கும் சரி, இட்லி அதுக்கெலாம் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி அந்த சாம்பார் தான் வச்சுருந்தாங்க. நான் வேறு அவசரத்தில் சாப்பிடாம வந்துட்டேன்னா, சரி அம்மா சுட சுட வேறு ஆவி பறக்க பறக்க இட்லி வேறு அவிச்சு வச்சுருந்தாங்க. மூணு இட்லியை எடுத்து அதை அப்படியே சாம்பார் முக்க ஊற்றி சாப்பிட்டு நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டை சூப்பராக முடிச்சாச்சு. அஃப்ரா குட்டிக்கு மட்டும் சாப்பாடு கொடுத்து கூட்டிகிட்டு வந்துட்டேன். பாப்பா வந்துட்டு எப்பயுமே ரோட்டில் விட்டால் விளையாண்டுட்டு இருப்பாள். நம்ம வீடு வந்துட்டு ரோடெல்லாம் கிடையாது, சந்து மாதிரி இருக்குமா. அங்கே வந்துட்டு குட்டி விளையாடலாம், பயம் இல்லாமல் விளையாடலாமா. அதனால் விளையாட விட்டுருக்கேன். கொஞ்ச நேரம் விளையாடட்டும்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு திண்ணையில் உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன். அம்மாவும் சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம வீட்டில் அத்தம்மா இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு கிளம்ப வேண்டியது தான்.
இருக்கா? மொட்டை போடுமா? மொட்டை போடுமா? ம், கண்ணு எங்க இருக்கு? கண்ணு, அஹ், மூக்கு, மூக்கு, ஐயோ வாய், அஹ், அதுவா வாயா? நாக்கு, நாக்கு அது. பல்லு, பல்லு, பல்லு கம்மி. மாமி போயிட்டா சாப்பிட போற. பசிக்குதான், பசிக்குதான் மாமிக்கு, பசிக்குதான். நம்ம ஹாஸ்பிட்டல் போவோமா? மாமா கூப்பிடு.
மாமா
சீக்கிரம் வாங்க சொல்லு. ஆ, பல்லு பிடுங்கணும் சொல்லு. நானா மாமி கூப்பிட்றாளோ? நீ போ, அவங்க வீட்டில் போய் தங்கிக்கோ போ. நான் தான். பாட்டிக்கு பாய் சொல்லு. கூப்பிடு, வருவா. கூப்பிடு, மாமா கூப்பிடு. சீக்கிரம் வாம்மா அம்மா, டாக்டர் போயிடுவாங்க சொல்லு. மாத்திரை கீழே போட்டியான். Thanks சொல்லு, சொல்லு. Thank you சொல்லு.
அம்மாவும் நானும் கிளம்பி பக்கத்தில் இருக்கிற கிளினிக்கே போயிட்டோம். ஏன்னா அம்மாவுக்கு வந்துட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் செட் ஆகலைன்னு சொன்னாங்களா, அதனால் பக்கத்துலேயே ஒரு டாக்டர் கிட்டே வந்தாச்சு. ஆல்ரெடி ஃபஸ்ட்டு பார்த்த டாக்டரே சொன்னாங்க தான் இந்த பல்லுலேயும் பிரச்சனை இருக்குமான்னு சொன்னாங்க. ஆனால் வந்துட்டு ஒரே ஒரு பல்லை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு வந்துட்டோமா, பக்கத்தில் இருந்த பல்லும் வலி ஸ்டார்ட் ஆயிருச்சு. நம்ம அஃப்ரா குட்டி வச்சுக்கிறதா கொஞ்சம் கஷ்டமாக போச்சு. போனோடனே டாக்டர் வந்துட்டு எக்ஸ்ரே பண்ணுவாங்கல்ல, பல்லு என்னென்ன ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு எக்ஸ்ரே பண்ணிவிட்டு அப்புறமா தான் ரிமூவ் பண்ணுவாங்க. ரிமூவ் பண்ணலாமா, வேர் சிகிச்சை பண்ணுவாங்கல்ல, ரூட் கெனால் அந்த மாதிரி பண்ணலாமான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அம்மாவுக்கு அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது, ஆல்ரெடி அவங்க வந்துட்டு ரொம்ப வீக்காக இருக்குது அவங்க பல்லுன்னு சொல்லிட்டு ரிமூவ் தான் பண்ண சொல்லியிருந்தாங்க.
அவங்க செக் பண்ணிட்டு இருந்தாங்க. நானும் அஃப்ரா குட்டியும் வந்துட்டு இப்படி உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். என்னோட அம்மா பார்த்தீங்கன்னா நான் பார்த்ததுலேருந்து கஷ்டப்பட்டு தான் எங்களை வளர்த்தாங்களே. காட்டு வேலைக்கு போவாங்க. காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு போயிடுவாங்க.
இந்த இந்த மாமா எங்கம்மா இருக்கு? மாமா கூடுமா, மாமா கூடுமா,
நானும் எங்கள் அண்ணனும் ஸ்கூலுக்கு கிளம்பி வந்துடுவோம். அந்த மாதிரி தான் எல்லா வேலையுமே எங்கள் அம்மா பண்ணியிருக்காங்க. வயக்காட்டில் அந்த நெல்லுலாம் நடுவாங்களா, அந்த வேலை, பருத்தி எடுக்கிற வேலை, அந்த மாதிரி எல்லா வேலையும் பண்ணியிருக்காங்க.
மாமா கூடுமா.
இப்போ வரைக்கும் என் அம்மாவும் அத்தாவும் யோசிப்பாங்க, நான் இல்லைன்னா நீ என்ன பண்ணுவோம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க.
இப்படி வந்துரு.
நான் ஒரு இடத்துல கூட என்ன சொல்கிறது, அவங்கள பற்றி பேசினதே கிடையாது. நாங்கள் வந்துட்டு இந்த டிவிலெல்லாம் காமிக்கிற மாதிரி அந்த மாதிரி லவ்லாம் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணதே கிடையாது. மோஸ்ட்லி நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க. ஒரு சில பேர் தான் அப்படியே எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி லவ்வெல்லாம் காமிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இருக்காங்க.
டேய் டேய் டேய்,
நம்ம அஃப்ரா குட்டி பாருங்களேன், அந்த டாக்டர் ரூமும் அதுவுமா தான் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தா அவளுக்கு அவளை சமாளிக்கிறதே ஒரு வேலையாக போச்சு. என் அம்மா பார்த்தீங்கன்னா என்னை சின்ன பிள்ளையில திட்டிக்கிட்டே இருப்பாங்க. நான் எது செஞ்சாலும் திட்டுவாங்க. என்ன அம்மா இப்படி திட்டிக்கிட்டே இருக்காங்க, அந்த விளம்பரத்தில் வர அம்மா மாதிரி ஸ்வீட்டாலாம் இருக்க மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நானும் நினச்சிருக்கேன். எது பண்ணாலும் திட்டுவாங்க. சின்னதாக நம்ம தப்பு பண்ணணும்னு வைங்களேன், திட்டுவாங்க. அந்த பொண்ணு பாரு எப்படி இருக்கு அப்படி சொல்லிலாம் திட்டுவாங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு அப்படியே கடுப்பாக ஒரு உள்ளே இருந்து அப்படியே புகையாக ஒரு என்ன நம்ம அம்மா நம்மளை திட்டிக்கிட்டே இருக்காங்களேன்னு சொல்லிட்டு. அப்போ தெரியல நம்ம வந்துட்டு நல்லபடியாக வளரணும்னு சொல்லிட்டு தான் நம்ம அம்மா அவளை திட்டி திட்டி நல்லபடியாக வளர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
வர முடியாதுடா, என்னடா பண்ணுவ?
சில பேர் அன்பாக சொல்லி வளர்ப்பாங்க. எங்கள் அம்மாவோட மாடல் வந்துட்டு அப்படி தான்.
எங்கடா போற?
அவங்க வந்துட்டு எப்படி சொல்கிறது, டக்குன்னு சொல்லிடுவாங்க எதாக இருந்தாலும், அந்த மாதிரி தான்.
ஐயோ போங்கடா.
ஆனால் எங்கள் அம்மா மாதிரி எல்லாருக்கும் அப்படி தான் தோணும்ல. எங்கள் அம்மா மாதிரி ஒரு அம்மா மோஸ்ட்லி கிடைக்க மாட்டாங்க. இப்போ வரைக்கும் நான் எனக்கு ரெண்டு பிள்ளை இருக்குது. ஆனாலும் எங்கள் அம்மாட்ட நான் திட்டு வாங்கிட்டே தான் இருப்பேன். சின்ன சின்னதாக எதாவது செஞ்சால் கூட நல்லா திட்டு வாங்குவேன். நான் மட்டும் இல்லை, எங்கள் அண்ணனும் அப்படி தான். ரெண்டு பேரும் ஈக்குவலாக திட்டுறதுல எங்கள் அம்மாவை அடிச்சிக்கவே முடியாது. சின்ன பிள்ளைங்க மாதிரியே ட்ரீட் பண்ணிகிட்டு இருப்பாங்க இன்னமுமே. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அந்த பல்லை ரிமூவ் பண்ணிவிட்டு அம்மாவுக்கு வந்துட்டு ஸ்டிச் போட்டிருந்தாங்க. ஒரு வாரம் கழித்து தான் பிரிப்போன்னு சொன்னாங்க. வரும்போது ஜூஸும் அஃப்ரீன் பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸும் வாங்கிட்டு வந்தாச்சு. வந்தோடனே அஃப்ரா குட்டியை தூங்க வச்சுட்டு அம்மா வீட்டிலேருந்தே கொஞ்சம் குழம்பு ஆட்டையை போட்டு வந்துட்டேன்னா அதை வச்சு இன்னைக்கு பொழுதை கழிச்சிடணும். ஏன்னா டைம் ஆயிடுச்சு, ஒரு டுவெல் தேர்ட்டி ஆயிடுச்சு. இனிமேல் வந்து சமைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அம்மா காலையிலே சாம்பார் வச்சுட்டு போயிட்டாங்க. அதை எடுத்துகிட்டு வந்துட்டு அம்மாவுக்குமே டேப்லெட் கொடுத்துட்டு தூங்குங்கம்மான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நம்ம வீட்டில் எங்கள் அத்தம்மா வேறு இருக்காங்களா, அவங்களுக்கும் எல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்தாச்சு. வரும்போதே பார்த்தீங்கன்னா இந்த கேக் வாங்கிட்டு வந்திருந்தேன்னா எனக்கு ஒரு ஆசை, எப்பயுமே அந்த மாதிரி அந்த கவரில் இருக்கிற மாதிரி வருமான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்தேன். ஃபஸ்ட்டு பிக்கும் போது அந்த மாதிரி எனக்கு தெரியவே இல்லை. அப்புறமா பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இருந்துச்சு, அந்த கவரில் இருக்கும்ல அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட் கொஞ்சம் சுமாராக தான் இருந்துச்சு. ரொம்ப ஒரு மாதிரி தலைவலிக்கிற மாதிரி இருந்துச்சா. ஒரு மாதிரி எங்கள் அம்மாவுக்கு வந்துட்டு அந்த பல்லு பிடுங்கும் போது ஒரு மாதிரி ஏப்பம் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அது பார்த்தோன்னே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நான் டக்குன்னுலாம் எக்ஸ்ப்ரெஸ் பண்ண மாட்டேன், அப்படியே மனசுக்குள்ளே பயமாக இருக்கும். ஏன்னா நம்மளை பயந்தோன்னு வைங்களேன் அம்மாவும் பயந்துருவாங்க. அதனால் எக்ஸ்ப்ரெஸ் பண்ண மாட்டேன். ஒரு மாதிரி தலைவலிச்ச மாதிரி இருந்துச்சு. டீ கொஞ்சம் இருந்துச்சு, அதை சூடு பண்ணி குடிச்சிட்டு தான் நெக்ஸ்ட் வேலையை பார்க்கணும். அஃப்ரா குட்டி வந்துட்டு நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா காலையில் அஃப்ரீன் எந்திரிச்சதோடு அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டேன் அம்மாவுக்கு ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் பார்க்கறதுக்காக. சாப்பாடு வடிச்சிட்டேன், சாம்பார்லேயே முட்டையும் அவிச்சு போட்டுட்டேன். அம்மா அத்தா இருக்கிற வரைக்கும் வந்துட்டு நமக்கு வந்துட்டு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை. பேசும்போது ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
அம்மா இருக்கிற வரைக்கும் ஒரு மாதிரி நல்லா இருக்கும். ஆனால் யாராவது ஒருத்தர் இல்லைன்னு வைங்களேன், அதை அக்செப்டே பண்ணவே முடியாது. எப்படி சொல்கிறதுன்னு தெரியலை. இன்ஷால்லா அவங்களுக்கு அல்லாஹ் வந்துட்டு நல்ல ஆயுசை கொடுக்கணும், நல்ல மௌத்தையும் கொடுக்கணும். எல்லாரும் பிறந்தா இறக்க தான் போகிறோம். அதையும் நம்ம அக்செப்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம மனசு இருக்கணும். ஆனால் அவங்களுக்கு வரப்போகிற மவுத்து மறுமை நாளெல்லாம் நல்லபடியாக இருக்கணும்னு துவா பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். அப்புறமா கடையிலேருந்து சிக்கன் பக்கோடா வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, அதை சாப்பிட்டு நம்ம லஞ்சை சூப்பராக முடிச்சாச்சு. நம்ம வீட்டு சிங்க்கு பார்த்தீங்கன்னா நல்லா அடைச்சிட்டு இருந்துச்சா. இந்த பவுடர் தான் நான் யூஸ் பண்ணுறேன். உங்கள் வீட்டிலலாம் அந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா ஒர்க் அவுட் ஆகும். தெரியாதவங்க, தெ நிறைய பேர் தெரிஞ்சவங்க இருப்பாங்க, தெரியாதவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பேக்கெட் பவுடர் போட்டுட்டு நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணியை வச்சு ஊற்றணுன்னு வைங்களேன், நல்லா வந்துட்டு அடப்பெல்லாம் கிளியர் ஆயிரும். நம்ம டாய்லெட்டில் கூட இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம், நல்லாவே கிளியர் ஆகும். இந்த video ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சான்னு தெரியாது. இந்த ஒரு ஒரே ஒரு டிப்ஸ் சொல்லியிருக்கேன், அவ்வளோதான். இது என்னோட எமோஷ்னல், என்னோட என்னோடது எங்கள் அம்மாவோட எமோஷ்னலு. நேற்று பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு என் day. நான் எந்த வீடியோவும் எடுக்கலை. அம்மா கூட ஹாஸ்பிட்டல் போயிட்டு அப்படி இப்படின்னு வந்துட்டு பொழுது கழிஞ்சு போச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைவ் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்துட்டு ரீச் பண்ணிட்டோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு நாள் நான் கனவு கண்டது, நம்ம தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வருவோமா, இதெல்லாம் நமக்கு ஒர்க் அவுட் ஆகுமா, நம்ம வீடியோஸ்லாம் யாராச்சும் பார்ப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கிண்டலுக்கு நடுவில் இந்த இந்த வேலையை நான் செஞ்சிட்ருக்கேன். இன்ஷால்லா அல்லாஹ் வந்துட்டு இதே நல்லபடியாக மாற்றுவான்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் video மீட் பண்ணலாம்.